பத்திக்குது.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
வாங்கி வாங்கி.
ஒரு நிமிஷம் இருங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ஆ ஒண்ணு கூட
நான் திறந்தேன்.
சத்யா.
ம் நான் வரேன். அப்படியே கீழே என் பக்கத்துல இங்கே வைங்க, இங்கே வைங்க.
குழம்பு இல்லை சாமி, குழம்பு இல்லை.
குட்டி குழம்பு இல்லை, ரைஸ் இருந்தா
சாப்பாடு, தக்காளி சாப்பாடு தான் சாமி.
அம்மா குடுறாம்மா போய்.
போய் குடுமா. ஏமா இன்னொரு நாள் எடுத்து குடுமா. சாமி அப்படிதான்.
போதும்.
இங்க பாரு, அப்படியே திரும்பி பாரு, இங்க பாரு. இந்தாங்க, இந்த பொண்ணு கொடு.
மாமா ஒரு லைனா நின்று வாங்குங்கப்பா. சத்யா
இங்க வரேன். இங்கிட்டு வாங்க, ஒரே லைன் வாங்க. இங்க வாங்க, வாங்க, தரேன் தரேன் வாங்க. இங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
இங்க வாங்கிடா. அப்படி வா, ஒரு லைனா வாங்கி வாங்கலாம். எப்படி வாங்கலாம்? ஒரு லைனா
ஆ, தண்ணி பாட்டில் ஒரு சைடு கொடுங்க. யாரோ வரேன். நீ குடிக்கிறியா?
இப்படி வந்துடுறாமா.
ஒரு நிமிஷம், அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்கிக்கோங்க.
ஒரு லைனா வாங்கிக்கலாமா?
தண்ணி கேன்
அங்க வாங்கிக்கோங்க. அங்க கொடுக்குறாங்க அப்புறம்.
போ, நான் கொடுக்குறேன் போ.
சாப்பாடு தான் தரேன்.
சாப்பாடு கொடுங்க. தண்ணி கேன் காலி.
நீ சாப்பாடு கொடு, நீ சாப்பாடு கொடு, கொடு, நீ சாப்பாடு கொடு, எடுத்து கொடு. தண்ணி
வாங்கி வாங்கி.
தண்ணி பாட்டில் கொடு.
தண்ணி பாட்டில்.
தண்ணி பாட்டில் காலி ஆயிடுச்சு.
தண்ணி பாட்டில் காலி ஆயிடுச்சுன்னு இருக்கிற படம் பட்டம் எடுத்து கொடுண்ணா. ஐயா வாங்கிட்டீங்களா?
வயசான ஒரு அம்மா பூ கட்டுறான், அவன் வர முடியாது, ஒன்று கொடுத்துருக்கான். அவங்களாம் நடக்க முடியாது, நான் பாவம். நான் வாங்க சொன்னாங்க, அவங்க பட்டினியாக இருக்கிறாங்க.
அதான் அந்த அண்ணான்றதா. தம்பி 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 வெ- வெங்கடேஷ் வெங்கடேஷ் வெங்கடேஷ். ஆ அவ- தண்ணி எடுத்து கொடுங்க, தண்ணி கொடுங்க அந்த தாத்தாட்ட ஒன்று.
தக்காளி சாதம்.
ஏங்க நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் கொடுத்தாருங்க. யாருக்கு?
இல்ல இல்ல, சாதா சாப்பாடு தான்.
தண்ணி பாட்டில் கொடுங்க, தண்ணி கொடுங்க.
வெஜ்ஜு வெஜ்ஜு தான்க்கா.
சத்யா, லைனா கொடுத்தாதான் நம்ம எல்லாம் ஒரு சாப்பாடு.
தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு.
தண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணுக்கா.
ஆஹா இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் கொடுங்க. நீங்கள் பைப்பில் வந்தால் பிடிச்சிக்கங்க, காலி பண்ணிட்டு.
அதுக்கு தான் அதை கொடுத்தேன் நான். அதை கொடுத்தேன் வேணாம் நீங்க.
ஏங்க அது ஒரு குழம்பு வச்சு கொடுங்க.
வாங்கிட்டீங்களா?
நான் அதுதான் சொன்னேன், ரோட்டோரம் போனால் பஸ் ஸ்டாண்டு பக்கம் போனால் எத்தனை பேர் இருக்கிறாங்க, பார்த்து ஒவ்வொன்றா கொடுக்கலான்னு.
இல்ல சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்கணும். அங்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டு அங்க வாங்கி போயிட்டாங்க மாதிரி.
தண்ணி குடிக்கலாமா?
ம்
எல்லாம் சாப்பிட்டு உக்காந்துப்பாங்க.
வா வா
சங்கீதா
இந்த ஐயா கூட ஐயா கூட ஐயா கூட இந்த தண்ணி கொடுமா, தண்ணி கொடு.
நம்ம கம்மி. ஒரு ஆட்டோல வந்து இறங்கும் பாரு, நீ நல்லா நான் இரு, நல்லா கேட்டினா போ, குத்துனே இருப்பான்.
ஐயா கொடு.
எல்லாம் இதே மாதிரி போட்டு செல்றது தான். அவர் கோடிக்கு வரலாம் கொடுக்கல, நம்மள மாதிரி எல்லாம்
ஏமா தண்ணி கூடமானாக்கா
கொடுப்பா. அப்பனே
அதான் இந்த சிக்கன்
கொடுத்தாச்சா? சிக்கன் சால்னா
இந்தம்மா.
கறி எடுக்க கூடாது நம்ம.
போங்க போங்க, போங்க போங்க. நீ எத்தனை இருந்து?
பாக்கிறதுக்கு எதுக்கு போய்க்கிறான்? அது ஆயிட்டுக்குதுக்கா, ஆயிட்டுக்குது.
இந்தாம்மா.
பாப்பா சிக்கன் சார் ஏதாவது வச்சுருக்கிறீங்க?
ரூபாயா அதுல
சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிடலையா? டேய் சாப்பாடு ஒன்று கொடு.
போய் முரளி நீ கொடு, நீ போய் கொடு கொடு, நான் முடிச்சுக்கிறேன். ஓடிட்டு இருக்கா இல்லையா?
இந்த வராயா வையா வராயா.
எங்க ஆன் ஆகவே இல்லை, எங்க ஓடுது?
கீழே போடாதீங்கப்பா.
ஆன் பண்ணிடுறேன். எப்படி இப்பதான் இப்பதான் அதான் ஓடுதுன்னாரு, இப்பதான் ஓடுது. எங்க அவர் கொடுத்துடலாம்.
இது அப்படியே இருப்பா. அங்க ஒருத்தருக்கு அங்க ஒருத்தர் அவர் வாங்க, அந்த வயசானவர் ஒருத்தர் வராரு.
அவர் அந்த ஐயா ஒருத்தர் வராரு, அவர் கொடுக்கணும். வராரு அவர்.
கொடு சாமி, நீ எடுத்து கொடு, எடுத்து கொடு,
இங்க கொடுத்தாச்சியா? அவர் வாங்கலையாம்மா?
கொடு கொடு கொடு.
அவர் கொடுங்க, அவர் கொடுங்க. வாட்டர் பாட்டில். ஆ வாட்டர் பாட்டிலா? நான் கொடுத்தாச்சா? இந்த அதை கட் பண்ணி
சாப்பாடு வாங்கலையா? அதான் இருங்க, வாங்க. நெவுலுக்கு வந்துருங்க, நெவுலுக்கு வந்துருங்க.
வீடியோ
தங்க சாப்பாடு இருங்கப்பா, இருங்கப்பா, ஓடவே வேண்டாம், கொடுக்குறோம். கொண்டா சாமி.
வாங்கிட்டு இல்லையா? சரி கொடு.
கண்ணே இவருக்கு அப்பா கொண்டு கொடு.
இந்த அவருக்கு அவருக்கு ஒன்று கொடுங்க. நீ போய் கொடுப்போம் போ. இந்த இவருக்கு ஒன்று கொடு. முரளி இவருக்கு ஒன்று கொடு. அவர் ஒரு தண்ணி பாட்டில் கொடு.
தண்ணி பாட்டிலுங்க.
அவருக்கு வாங்கிட்டாரா? வர ஒடியாரா? யாருமா வாங்கி வாங்கிட்டாரா? கொடு அவருக்கு தண்ணி பாட்டில். தண்ணி தண்ணி பாட்டில் கொடு.
தண்ணி எடுத்து கொடுத்துரு, எடு.
நாலு இருக்கு.
இதோ அந்த பையன் ஒண்ணு வருது, பையன் ஒண்ணு.
தண்ணி
இந்தா இது ரெண்டு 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 ரெண்டு
தயிர் ஒன்று வச்சு கொடுங்க, ரெண்டு ரெண்டாக வச்சு கொடுங்க.
கொடு வரேன்.
தயிர்.
அப்பா கிட்ட கூட இன்னொன்று கொடுங்க, ஒரு கவ ஒரு இது.
இந்த அந்த பையன் கேட்டான்.
ம் அவங்ககிட்ட.
முரளி முரளி எங்க பாரு.
வேணாம், அந்த பையன் குத்தாச்சு
தயிர் இன்னொரு போடுற கொடுங்க.
தம்பி சரி சரி சாப்பிடுங்க.
குத்தாச்சு.
இந்த பெரிய
தண்ணி தான் இல்லைம்மா.
தண்ணி இல்லடா.
தண்ணி இல்லை குட்டி காலி.
சரி கொடு சாமி, இன்னொன்று வேணுமா? சாப்பாடு
ம்
பையா கவரு
சாப்பாடு சாப்பாடு இருக்குதா?
சாப்பாடு மூணு தாங்கப்பா இருக்கு.
யாருக்கா?
ஒண்ணு
சரி கொடு கொடு.
சரி கொடுத்துரு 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 தங்கம், கொடுத்துரு.
ஐயா நீங்க வாங்கிட்டீங்களா?
நான் வாங்கிட்டு வாங்கிட்டேன்.
சரி, கீழே போட்டுறக்கூடாது.
எதனா ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுண்ணா.
ஐயா வேஸ்ட் பண்ணாதீங்க.
என்ன ஒன்று இருந்தா நம்ம வீட்டில் ஒன்று குத்துறா அப்படின்னா
வேஸ்ட் பண்ண மாட்டோம்பா. குழந்தை இருக்குதுப்பா, குழந்தை இருக்குதுப்பா.
தண்ணி இப்ப தீர்ந்துச்சுங்க, எப்ப எல்லாம் கொடுத்தாச்சு.
அண்ணாத்தா எக்ஸ்ட்ரா இருந்தாலும் குத்துரு.
வவுத்துக்கு சாப்பிட்றத வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுங்கப்பா, அதுக்கு தான்.
அதான் ஐயா வேஸ்ட் பண்ணாதீங்க, யாராவது
அதுக்கு தான் வேற என்ன?
அது மாதிரி
சாப்பிட்டோம்.
சிக்கன் இருக்குல்ல,
வாங்குறது வந்து வேஸ்ட்
ஆ இருக்கு.
என்ன ஒன்று குத்துறா
பண்ணுவோமா?
ஆ சரிங்கப்பா, சரி.
போயிரு. நான் எங்க எங்க ஊர் குடும்பம் அஞ்சு பேர் இருக்கிறான்.
அப்படி இல்லைன்னா கூட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆ தரு குத்துரு அண்ணாத்தா, ஒன்று விட அண்ணாத்தா.
ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா. தம்பி
யாரு?
பைய வச்சுக்கணும்.
கொடுத்துருப்பா, கொடுத்துரு.
ஒன்று கொடுண்ணா.
அது எப்ப எப்ப அது தனியா கூட கொடுத்துடலாம் ஐயா.
ஒண்ணுதான் இருக்கு.
வேற யாராவது சாப்பிடாம
இந்தா அங்கே ஒரு அண்ணன் வராரு.
இல்லைண்ணா, அஞ்சு பேர் சாப்பிடணும், பத்தா மூணு தான் கொடுத்துக்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க, அவர் ஒருத்தர் வராரு. அவர் சோத்துக்கோசரம் வந்துட்டு கையை நீட்டி
நான் அவரு கொடுத்துருங்க.
ஆ சரி குத்துரு
நான் அவரு
ஆ ஏமாந்து போகக்கூடாது.
சரி குத்துரு குத்து குத்து.
அவர் அங்கே. ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா. இது இது வேணால் கொடுங்க. ஏங்க கேசரி இருக்குல்ல, அது வேணால் கொடுங்க.
நான் நான் அந்த குடும்பம் நான்
ஆ
அது வேணா இருக்கு. இந்தாங்க. பை பைய வேணாண்ணா.
கை வேணும், கை கை வேணும்.
அது வேணா ரெண்டு கூட கொடுத்துருங்க.
இது நான் போகும்போது அந்த சிக்கன் இருக்கா இல்லையா?
இல்ல.
அவ்வளோதான் கொடுத்துட்டு போய்.
எதுவுமே இல்லை, அதெல்லாம் முடிஞ்சா?